அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். எல்லா பண்டிகையும் வருடத்திற்கு ஒரு முறைதான் கொண்டாடப்படும். ஆனால் ஹனுமன் ஜெயந்தி மட்டும் நம்முடைய இந்தியாவில் இரண்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தோடு அமாவாசை திதி வரும் நாளில் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுவோம். ஆனால் வட மாநிலத்தில் உள்ளவர்கள் பங்குனி மாதம் பௌர்ணமி திதி வரும்போது ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். அவர்கள் இதை பூர்ணிமா திதி என்று சொல்லுவார்கள். இதன் அடிப்படையில் இந்த வட மாநிலத்தவர்கள் கொண்டாடும் ஹனுமன் ஜெயந்தி என்றைக்கு வருகிறது, அந்த அனுமன் ஜெயந்திக்கு வீட்டில் இருந்தபடி அனுமனை நாம் எப்படி வழிபாடு செய்தால் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் விலகும் என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த தகவலை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். பன்னெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமை பௌர்ணமி திதி அன்றுதான் வட மாநிலத்தவர்கள் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். வட மாநிலத்தில் இது பத்து நாள் திருவிழாவாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. நீங்கள் இன்று தொடங்கி அனுமனை இப்போது நான் சொல்லக்கூடிய முறையில் ஹனுமன் ஜெயந்தி வரும் நாள் வரை வழிபாடு செய்தாலே உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும், மன பயம் நீங்கும், துணிச்சல் பிறக்கும், எடுத்த காரியத்தில் முதல் முறையிலேயே வெற்றி காணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை மேலோங்கும். ஹனுமன் என்றாலே யார் என்று தெரியாதா? வெற்றி காண்பதற்காகவே பிறந்தவர். அவர் கையில் ஒரு காரியத்தை கொடுத்தால் அது தோல்வியே அடையாது. அதே போலத்தான் நமக்கும் நன்மை நடக்கும். சரி, இப்போது இந்த அனுமன் ஜெயந்திக்கான வழிபாட்டை பார்த்து விடுவோம். இன்று தொடங்கி தினமுமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வரும் சனிக்கிழமை வரை பூஜை அறையில் அனுமனை நினைத்து விளக்கேற்றி வைத்துவிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை உங்கள் முன்பு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அனுமனது சக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை சொன்னாலே அனுமன் உடம்பிலும் மனதிலும் இருக்கும் சக்தி உங்களுக்கும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஓம் ஹம் அனுமதே நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து விட்டு உங்கள் முன்பாக இருக்கும் தண்ணீரை எடுத்து நீங்கள் குடித்து விட வேண்டும். நீங்கள் உச்சரித்த இந்த மந்திரத்தின் சக்தி முழுவதுமே அந்த தண்ணீரில் சேர்ந்திருக்கும். நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாட்களில் அசைவம் சாப்பிடக்கூடாது, அடுத்தவர்களை பற்றி எந்த ஒரு அவதூறும் பேசக்கூடாது, மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், வீடு சுத்தமாக இருக்க வேண்டும், தீய பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளக்கூடாது, மனது முழுவதும் அனுமன் நிறைந்திருக்க வேண்டும். இவ்வளவுதான் கட்டுப்பாடுகள். இதை ஹனுமன் ஜெயந்தி வரும் நாள் வரை, அதாவது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வரை வழிபாட்டை மேற்கொண்டாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எளிமையாக ஜெயித்து விடலாம். ஹனுமன் ஜெயந்தி வரும் ஹனுமன் ஜெயந்தி அன்று வரும் சனிக்கிழமை அன்று வீட்டு பக்கத்தில் இருக்கும் அனுமன் கோவிலுக்கு சென்று முடிந்தால் வெற்றிலை மாலை போட்டு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி வையுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று முதல் ஹனுமன் ஜெயந்தி வரும் நாள் வரை வீட்டில் அனுமன் சாலிசா படிப்பது நல்லது. படிக்க முடியவில்லை என்றால் அனுமன் சாலிசா ஒலிக்க விடுங்கள். வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.